இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துக்கு நேராக திரும்பும்படி கேட்கிறேன். The book of Exodus chapter 2 verse number 25. அதனுடைய கடைசி பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இல்லாவிட்ட முதல் முழு வசனத்தையும் வாசிக்கிறேன். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். The Lord remembered them. The people, ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை, the people of Israel, அவர்களை நினைத்தருளினார் என்று சொல்லி நாம் இங்கே வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு வேண்டிய செய்தி, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், தேவன் நினைத்தருளுகிறவர். ஹல்லேலூயா. தேவன் நினைத்தருளுகிறவர், நினைத்தருளும் கர்த்தர். The Lord remembers us. கர்த்தர் நம்மை நினைத்தருளுகிற தேவனாக இருக்கிறார். The word remember doesn't mean to call something to mind that may have been forgotten. ஏதோ மறந்து போனதை நினைக்கிறது அல்ல. ஆண்டவர் மறக்கிற தேவன் அல்ல. அப்படிதானே? நம்முடைய ஆண்டவர் மறப்பாரா? வேதம் சொல்கிறது, சங்கீதம் 40ஆம் சங்கீதம் கடைசி வசனத்துல 17ஆம் வசனம் நினைக்கிறேன், இங்கே போட்டிருக்குது, கர்த்தர் நம்ம மேல நினைவாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்ம மேல நினைவாகவே இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. The Lord thinks about us all the time. நம்ம மேல நினைவாக இருக்கிறார், மறவாமல். இன்னொரு இடத்துல கூட ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, ஏசாயா 44:21 நீங்க வாசிக்கும் பொழுது, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அப்போ மறக்கப்படுவதில்லை என்று சொன்ன ஆண்டவர் இங்கே நினைத்தருளுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்படி என்று சொன்னால் மறந்து விட்டாரா? இல்லை. தேவன் மறந்து போகிறதற்கு அவர் மனுஷன் அல்ல. இந்த வசனம் அப்படியே மறந்து விட்டார் என்கிற காரியத்தை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆண்டவர் சில நாட்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அமைதியாக இருந்தது போல இருந்திருக்கலாம். நீண்ட நாள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்காதது போல இருந்திருக்கலாம். ஆனால் நினைத்தருளுகிறார் என்று சொன்னால் ஆண்டவர் நமக்காக செயல்படுகிறார் என்று சொல்லி அர்த்தம். ஹல்லேலூயா. The Lord begins to work on behalf of us. நமக்காக அவர் செயல்படுகிறார் என்கிற காரியத்தை அது குறிக்கிறது. ஆண்டவர் நினைத்தருளுகிறார் என்று சொல்லும் பொழுது, ஆண்டவர் இத்தனை நாட்கள் நாம் காத்திருந்த காரியங்களுக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்ய ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார் என்பதை குறிக்கிறதா இருக்கிறது. ஆண்டவருடைய நேரம் வந்து விட்டது என்று சொல்கிறதா இருக்கிறது. சங்கீதம் 102:13 நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே சங்கீதக்காரன் இப்படியாக சொல்கிறார், நீர் எழுந்தருளி சீயோனுக்கு தயவு செய்வீர், குறித்த நேரம் வந்தது என்று சொல்லி அங்கே பார்க்கிறோமே, அதுதான் அங்கே நினைத்தருளுகிறதை குறித்ததான காரியமாக இருக்கிறது.
Human beings are bound to forget others. மனிதர்கள் மறந்து விடுவார்கள். மறக்கிறது மனுஷனுடைய இயல்பு. ஆனா நினைத்து கொண்டே இருப்பது தேவனுடைய இயல்பு. அல்லேலூயா. அநேக மனிதர்கள் பல காரியங்களை மறந்து விட்டதை குறித்து நீங்கள் வேதத்திலே வாசிக்க முடியும். சில வசனங்களை உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல வாசித்தீங்கன்னா, அங்கே பானபாத்திரக்காரன் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான் என்று போட்டிருக்குது. யோசேப்புடைய அந்த சொப்பன வியாக்கியானத்து நிமித்தமாக தான் ஆண்டவர் அவனை உயர்த்தி வைத்தார். அந்த சீஃப் கப்பேரர், பானபாத்திரக்காரர் அங்கே மறுபடியும் அந்த ஸ்தானத்தில் உயர்த்தப்பட்டார். அங்கே உயர்த்தப்பட்டு அந்த பதவிக்கு போன பிறகு கம்ப்ளீட்டா மறந்துட்டானா. கிட்டத்தட்ட 2 வருஷமாக அங்கே சிறைச்சாலையில யோசேப்புடைய நல்வார்த்தைகளை கேட்டவன், அவனுடைய நல்ல தீர்க்க தரிசனங்களை கேட்டவன், சொப்பனத்தினுடைய வியாக்கியானங்களை கேட்டவன், ஆனால் மறந்து போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 49:15 ஒரு தாய் கூட தன்னுடைய பிள்ளையை மறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று நாம் வேதத்தில் அங்கே வாசிக்கிறோம். யோபு சொல்கிறார், யோபு 19ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, யோபு 19:14 நீங்க வாசிக்கும் பொழுது, என்னுடைய சிநேகிதர் என்னை மறந்து விட்டார்கள், என் பந்து ஜனங்கள் விலகி போனார்கள், என் சிநேகிதர் என்னை, என் நண்பரெல்லாம் மறந்துட்டான்ப்பா, நல்லா இருக்க வரைக்கும் வந்தான் பின்னாடி, அப்புறம் போயிட்டான், அப்புறம் இப்ப கம்ப்ளீட்டா மறந்துட்டான். என்னிடத்துல சங்கீதக்காரன் சொல்கிறார், இந்த பூமியே மறதியின் பூமியா. என்ன பூமி இது? மறதியின் பூமி, the land of forgetfulness அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வாசிக்கிறோம். நம்ம மக்கள் மறக்கிறவர்கள். அங்கே பார்க்கிறோம், யோபு சொல்கிறார், சிநேகிதர் என்னை மறந்து விட்டார்கள். அகாசு ராஜா மொர்தெகாயை மறந்து விட்டார் என்று சொல்லி நம்ம அங்கே பார்க்கிறோம். எஸ்தரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 21 இருந்து 23 வருஷம் வரைக்கும் இந்த அந்த மொர்தெகாயுடைய செயல் அகாஸ்வேரு ராஜாவுடைய உயிரை காப்பாற்றியது. ஆனால் அகாஸ்வேரு ராஜா மொர்தெகாய்க்கு ஒன்னும் செய்யாம அப்படியே மறந்துட்டாரு. ஆனா கர்த்தர் மறக்க விடல. அல்லேலூயா. மறுபடியும் நினைவுபடுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பிரசங்கின் புஸ்தகத்துல ஒரு ஏழை மறக்கப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். அவனுடைய ஞானத்தினாலே மக்கள் விடுவிக்கப்படுகிறார்கள், பட்டணம் விடுவிக்கப்படுகிறது. 9ஆம் அதிகாரம் 14, 15 நீங்க வாசித்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு சிறு பட்டணம் இருந்தது, அதுல இருந்த குடிகள் கொஞ்சம் மனிதர், அதற்கு விரோதமாக ஒரு பெரிய ராஜா வந்து வளைந்து கொண்டு எதிராக கொத்தளங்களை கட்டினான். அதிலே ஞானமுள்ள ஒரு ஏழை மனிதன் இருந்தான். அவன் தன் ஞானத்தினால் அந்த பட்டணத்தை விடுவித்தான். ஆனாலும் அந்த ஏழை மனிதனை ஒருவரும் நினைக்கவில்லை. Nobody remembered that poor man. அந்த ஏழை மனுஷனை மறந்துட்டாங்க அப்படின்னு போட்டிருக்குது. இன்னுமாக நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 34, 35 வாசித்தீங்கன்னா அங்கே கிதியோனுடைய சந்ததியினர் கிதியோன் செய்த காரியத்தெல்லாம் மறந்துட்டாங்க அப்படின்னு போட்டிருக்கு. கிதியோன் கர்த்தருக்காக பராக்கிரமங்களை செய்த, தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டின காரியங்களை அவருடைய சந்ததியினர் மறந்து விட்டார்கள். மறந்து போகிறது மனுஷனுடைய காரியம். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய கிரியை மறந்து விட்டார்கள் என்று சங்கீதம் 78 மறுபடியும் மறுபடியும் வாசிக்கிறோம். ஆனால் கர்த்தர் நினைத்தருளுகிற கர்த்தர். அல்லேலூயா. அவர் மறந்து போய் மறுபடியும் நினைக்கிறவர் அல்ல. நினைக்கிறார் என்று சொன்னால் இதுவரைக்கும் அமைதியா இருந்தவர் நமக்காக செயல்பட ஆரம்பிப்பார். அல்லேலூயா. ஒரு 3 சம்பவங்களை மாத்திரம் சொல்லி என்னுடைய வார்த்தையை நான் முடிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே முதல் முறையாக அங்கு ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. கர்த்தர் தேவன் நோவாவையும் அவனோடு கூட இருந்த சகல காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். அல்லேலூயா. தேவன் நோவாவையும் அவனோடு பேழையில இருந்த அனைத்தையும் நினைத்தருளினார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். The Lord remembered Noah என்று வாசிக்கிறோம். பாருங்க, பல நாட்களாக நோவா அங்கே பேழைக்குள் அடைக்கப்பட்டிருந்தார். ஒருவேளை ஆரம்பத்தில் அவரை காப்பாற்றுவதற்காக ஆண்டவர் அங்கே அவரை உள்ளே வைத்து அடைத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அங்கே வேதத்தில் நீங்க வாசித்தீங்கன்னா ஆதியாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்திலே 16ஆம் வசனம் சொல்கிறது, தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகல வித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு என்ன பண்றாரு? கர்த்தர் உள்ள வச்சு கதவை பூட்டிட்டாரு. பூட்டின ஆண்டவர் திறக்க வரவே இல்லை. நீங்க கதவை பூட்டிட்டு உள்ள பிள்ளைகளையோ யாரையோ வச்சுட்டு பூட்டிட்டு போனீங்கன்னா நீங்க எப்ப உடனே என்ன பண்ணுவீங்க? கடைக்கோ எங்கேயோ போயிட்டு திரும்ப வந்து திறந்துருவீங்க. ஆண்டவர் போனாரு போனாரு போயிட்டாரு ஒரே அடியா. நீங்க பாத்தீங்கன்னா கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். நீங்க அந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, அந்த மொத்தத்துல வாசித்தீங்கன்னா ஒரு வருஷம் 17 நாள் ஆண்டவர் எங்க போனாருன்னே தெரியல. கதவை அடைச்சிட்டு போயிட்டாரு. ஆனால் கர்த்தர் நினைவாதான் இருந்தார். அல்லேலூயா. ஆனால் ஒரு நாள் வந்தது, கர்த்தர் செயல்பட ஆரம்பித்தார். அல்லேலூயா. பாருங்க, பயங்கரமான மழை, 40 நாட்கள் இரவும் பகலும் பயங்கரமான மழை. பேழை மேலே கொண்டு போகப்பட்டது. சகல மலைகளுக்கு மேலாக பேழை கொண்டு போய் அங்கே நிறுத்தப்பட்டது என்று வாசிக்கிறோம். 20ஆம் வசனத்துல 7:20 ஜலம் பூமியின் மேல் 150 நாட்கள் மிகவும் பிரவாகித்துக் கொண்டே இருந்துச்சு. ஒரு 5 மாதம் தண்ணி அப்படியே முழு உலகத்தில் அப்படியே நிக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆண்டவர் நினைத்தருளினார், தண்ணீர் வடிய ஆரம்பிச்சு. ஹல்லேலூயா. நீங்க வேதத்துல நீங்க வாசிக்கும் பொழுது அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. மூணாம் வசனத்திலே ஜலம் வடிந்தது. ஐந்தாம் வசனத்திலே ஜலம் வடிந்து கொண்டே இருந்தது. 14ஆம் வசனத்திலே வரும் பொழுது பூமி காய்ந்திருந்தது. ஆண்டவர் அங்கே எல்லாரையும் வெளியே புறப்படுங்கள் என்று சொல்லி அவர்களை கொண்டு வந்து வெளியே விட்டார். அல்லேலூயா. ஒரு வருஷம் 17 நாட்கள் அவர்கள் உள்ளே இருந்தார்கள், உள்ளே இருந்தார்கள். பூமியில என்ன நடக்குது, வெளியே வருவோமா என்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியோடு இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட முடிந்தது என்கிற காரியத்திலே நம்முடைய வாழ்க்கை சிந்தனையில் இருக்கலாம். ஆனால் புதிய ஆரம்பத்தை தருகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. என்னுடைய குறிப்பு என்னவென்று சொன்னால், ஆண்டவர் நோவாவை நினைத்தருளி அவனுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுத்தார். அந்த குடும்பத்துக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுத்தார். ஆண்டவர் அங்கே சந்ததியை ஒரு புதிய ஆரம்பமாக அங்கே ஆரம்பிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். The Lord remembered Noah to give him a new beginning. இந்த காலவேளையிலும் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற காரியம், ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை தருவார். அல்லேலூயா. ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலை போல இருக்கலாம், எங்கும் இருட்டாக இருக்கிறது போல இருக்கலாம், என்ன நடக்குமோ என்று தெரியாமல் இருக்கலாம், அடைத்து விட்டு போன ஆண்டவர் எப்போ திறப்பாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்காக ஒரு புதிய ஆரம்பத்தை வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் புதிய காரியத்தை செய்கிறவர். ஏசாயா 43:19 சொல்கிறது, ஆண்டவர் புதிய காரியங்களை செய்கிறவர். ஹல்லேலூயா. வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிறவர், அவாந்திர வழி ஆறுகளை உண்டாக்குகிற கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்காக புதிய வழிகளை திறப்பார், புதிய ஆரம்பங்களை கர்த்தர் தருவார். இங்கே நோவாவுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆரம்பம். ஹல்லேலூயா. நீங்க 8ஆம் அதிகாரம் பின்னில வாசிக்கும் பொழுது அவருடைய சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கே 8:1 நாம் வாசித்தோம், தேவன் நோவாவை நினைத்தருளினார், ஜலம் அமர்ந்தது, ஜலம் வடிந்தது, ஜலம் வடிந்து கொண்டே இருந்தது, ஜலம் முற்றிலுமாக காய்ந்து போயிற்று. அல்லேலூயா. நம்மை சுற்றில் இருக்கிற கொந்தளிப்புகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அமர்த்தி ஒரு புதிய ஆரம்பத்தை தருவதற்கு அவர் வல்லமை உள்ள தேவன். முதலாவதாக தேவன் நோவாவை நினைத்தருளினார், ஒரு புதிய ஆரம்பத்தை நோவாவுக்கு கொடுத்தார். இரண்டாவதாக வாசியுங்கள், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம். ஆதியாகமம் 30ஆம் அதிகாரத்திலே வேதம் அங்கே சொல்கிறது, 22ல இருந்து 24 வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா, 22ல இருந்து 24, தேவன் ராகேலை நினைத்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். அவள் கர்ப்பவதியாகிய ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்று சொல்லி, இன்னும் ஒரு குமாரனை எனக்கு தருவார் என்று சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டாள். அல்லேலூயா. அங்கே வேதத்தில் வாசிக்கிறோம், தேவன் ராகேலை நினைத்தருளினார். அங்கே 23ஆம் வசனத்துல தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார். அல்லேலூயா. தேவன் நிந்தையை நீக்கிவிட்டார். The Lord remembered Rachel and removed the reproach from her life. அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் நிந்தையை நீக்கி போட்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்க, ராகேலுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. அங்கே முன்பாக அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது லேயாள் இன்னுமாக மற்ற பெண்கள், அங்கே எல்லா வேலைக்கார பெண்கள் எல்லாருக்கும் பிள்ளை பிறக்கிறது. ஆனால் ராகேல் பிள்ளை இல்லாம இருக்கிறார். யாக்கோபு ராகேலை தான் அதிகமாக நேசித்தார், ஆனால் பிள்ளை இல்லை. பாருங்க, அவருடைய வாழ்க்கையில ஒரு நிந்தை இருந்து கொண்டே இருந்தது. 30ஆம் அதிகாரத்திலே அவள் ஜெபிக்கிறாள். யாரை பார்த்து ஜெபிக்கிறாள்? யாக்கோபை பார்த்து, எனக்கு ஒரு பிள்ளை கொடும் என்று சொல்லி. அவன் சொல்றான், நான் உன்னை பிள்ளை கொடுக்கறதுக்கு நானு தேவனா? ஆண்டவர்கிட்ட கேளுப்பா அப்படின்னு சொல்லி அவள் கர்த்தரிடத்திலே கேட்க ஆரம்பிக்கிறாள். வேதம் அங்கே சொல்கிறது, தேவன் எனக்கு செவி கொடுத்தார். அல்லேலூயா. தேவன் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லி அவள் சொல்கிறத பார்க்கிறோம். தேவன் அவளுக்கு செவி கொடுத்து, அப்போ தேவனிடத்திலே கேட்டிருக்கிறாள். ஆண்டவர் அங்கே செவி கொடுத்து அற்புதம் செய்கிறார். அல்லேலூயா. பல நாட்கள் எல்லாருக்கும் எல்லாமும் நடக்கிற மாதிரி இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில கூட எல்லாம் இப்ப அவங்களுக்கெல்லாம் நடக்குதே, எனக்கு ஒண்ணு நடக்க மாட்டேங்குதே. அவங்களுக்கு ஆசீர்வாதம் வருது, உயர்வு வருது, தேவைகள் சந்திக்கப்படுது, அற்புதங்கள் நடக்குது, எனக்கு ஒண்ணு நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற கேள்விகள் சில இடத்துல இருக்கலாம். ராகேலுக்கு அப்படி இருந்துச்சு. என்னதான் அதிகமா நேசித்தார் யாக்கோபு, ஆனா என்னுடைய வாழ்க்கையில ஒண்ணு நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசித்துக் கொண்டிருந்தார். ஆனா கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணினார். தேவன் ராகேலை நினைத்தருளினார். அல்லேலூயா. எல்லாம் சொல்லுங்க, ராகேலை நினைத்தருளினார். இதே காரியம் தான் அன்னாளுக்கு நம்ம பார்க்கிறோம். அன்னாளுடைய வாழ்க்கையில் நீங்க வாசித்தீங்கன்னா 1 சாமுவேல் 1:19-20 வாசித்தீங்கன்னா, 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 19-20 வாசிங்க.
அவர்கள் அதிகாலையில் எழுந்து
அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான். கர்த்தர் அவளை நினைத்தருளினார். ஹல்லேலூயா. The Lord remembered Hannah என்று வாசிக்கிறோம். கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார். கர்த்தர் இங்கே யாரை நினைத்தருளினார்? அன்னாளை நினைத்தருளினார். இவருடைய வாழ்க்கையிலும் பாருங்க, மனமடிவுகள், நிந்தனைகள், அவமானங்கள், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது, ஆனால் எனக்கு இல்லை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரத்துல நானும் அதே காரியத்தை ஜெபித்துக் கொண்டிருக்கேன், எனக்கு நடக்க மாட்டேங்குதே, என்னுடைய வாழ்க்கையில ஒரு தீர்வு வர மாட்டேங்குதே, என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க மாட்டேங்குதே என்று சொல்லி அங்கே அன்னாளும் நினைத்துக் கொண்டிருந்தாள், ராகேலும் நினைத்துக் கொண்டிருந்தாள். ஆனா கர்த்தர் நினைத்தருளினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், பல நாட்களாக நம்முடைய வாழ்க்கையிலிருந்து கேள்விகளுக்கு ஆண்டவர் பதில் தருவார். நம்முடைய வாழ்க்கையிலே நிந்தையை புரட்டி போடுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர், நிந்தையை நீக்கி போடுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர், தேவைகளை சந்திக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். இந்த ரெண்டு சம்பவத்திலிருந்து நாம் பார்க்கிறது, ஆண்டவர் இவர்களை நினைத்தருளி இவருடைய நிந்தையை நீக்கி போட்டார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கிற நிந்தைகள், ஆண்டவரே, பல கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் இருக்கலாம், ஆனா கர்த்தர் நிச்சயமாகவே பதில் தருகிற ஆண்டவர். ஹல்லேலூயா.
நானும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேனே, எனக்கு ஒண்ணு நடக்க மாட்டேங்கிறதே என்று சொல்லி, அதே சூழ்நிலை நான் இருக்கிறேன், அதே குடும்பத்தில் தான் நான் இருக்கிறேன், அதே அந்த சூழ்நிலைக்குள்ளாக நான் இருக்கிறேனே, ஆனா மற்றவர்களுக்கு பல ஆசீர்வாதங்கள் நடக்கிறது, என்னுடைய ஜெபத்துக்கு பதில் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கும் பதில் தருவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் ராகேலை நினைத்தருளினார், அன்னாளை நினைத்தருளினார், நம்மையும் ஆண்டவர் நினைத்தருளுவார். ஹல்லேலூயா. The Lord will remember us. ஆண்டவர் நமக்காக அவர் செயல்படுவார். மூன்றாவதாக ஒரு வார்த்தையை சொல்ல நான் முடிக்க விரும்புகிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வாசிக்கலாம். நான் முதலாவது வாசித்த வசனம் யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல அங்கே வேதம் சொல்கிறது, தேவன் அவர்களை நினைத்தருளினார், இஸ்ரவேல் புத்திரரை நினைத்தருளினார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் இஸ்ரவேல் புத்திரரை நினைத்தருளினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அங்கே 23ஆம் வசனத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது அங்கே எகிப்தின் ராஜா மரித்தான், இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து, அண்டர்லைன் பண்ணுங்க, அடிமைத்தனத்தினால் தவித்து. முதலாவதாக ஒரு அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, கதவு அடைக்கப்பட்டு விட்டது, திறக்குமா, ஒரு புதிய ஆரம்பம் கிடைக்குமா, அவ்வளவுதானா என்று சொல்கிற நிலைமையிலே கர்த்தர் வாசல்களை திறந்தார். அல்லேலூயா. புதிய வழிகளை ஆண்டவர் திறந்தார், புதிய ஆரம்பத்தை கர்த்தர் தந்தார். இரண்டாவது, நிந்தையாயிருந்த ரெண்டு பெண்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நிந்தையை புரட்டி போட்டார். மூன்றாவதாக அடிமைத்தனத்தினால் தவித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டிற்று. அல்லேலூயா. ஜனங்களை ஆண்டவர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை ஆண்டவர் அழைத்தார், தெரிந்து கொண்டார். ஆபிரகாம் அங்கே விக்கிரகங்களை வணங்கிக் கொண்டிருந்த அவனை ஆண்டவர் அழைத்தார். அல்லேலூயா. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்னார். அதே போல ஆண்டவர் பிள்ளையை கொடுத்தார், சந்ததியை கொடுத்தார், ஈசாக்கு யாக்கோபு கொடுத்தார், யோசேப்பு ஆண்டவர் கொடுத்தார், 12 கோத்திரத்தாரை ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் அவர்கள் 70 பேராக எகிப்திலே போய் அடிமைகளாக அவர்கள் 430 வருஷம் இருந்தார்கள். 430 வருஷம் இருந்தார்கள். நீங்க ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னார், உன்னுடைய சந்ததி 400 ஆண்டுகள் அங்கே அடிமைத்தனத்திலே அந்நிய புத்திரரை சேவிப்பார்கள் என்று சொல்லி அங்கே 15ஆம் அதிகாரத்திலே சொல்லியிருக்கிற நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் மறந்து விட்டது போல இருந்துச்சு. ஒண்ணுமே நடக்கலையே, என்ன ஆண்டவரே, பல தலைமுறைகள் வந்தும் இப்படி எகிப்திலே அடிமைகளாக இருக்கிறோமே என்று சொல்லி அவர்கள் நினைத்திருக்கலாம். அங்கு வேதம் சொல்கிறது, கர்த்தர் அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து கூப்பிடுகிற சத்தத்தை ஆண்டவர் கேட்டார். அல்லேலூயா. ஆண்டவர் அடிமைத்தனத்தை கர்த்தர் மாற்றி போட்டார். 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிங்க. 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
அவர்களை எகிப்தின் கைக்கு விடுதலையாக்கவும்,
அவர்களை எகிப்தின் கைக்கு விடுதலையாக்கவும்,
அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி,
நல்லா கவனிங்க, அவர்களை விடுதலையாக்க அவர்கள் தேசத்திலிருந்து அந்த எகிப்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற விசாலமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. விடுதலையாக்கி ஆசீர்வாதத்துக்கு கொண்டு போய் சேர்க்க நான் இறங்கினேன் என்று கர்த்தர் சொல்றார். 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எகிப்தியர் அடிமை கொள்கிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன். அல்லேலூயா. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு பண்ணின உடன்படிக்கையை நான் நினைத்தேன். ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனாலும் உங்களை மீட்டு என்று ஆண்டவர் அங்கே சொல்றார். பாருங்க, மீட்டு விடுவித்து என்கிற வார்த்தைகள் அங்கே பயன்படுத்தப்படுகிறது நம்ம பார்க்கிறோம். ஆகவே மூன்றாவதாக, முதலாவதாக புதிய ஆரம்பத்தை தரும்படியாக ஆண்டவர் நினைத்தருளினார். நிந்தையை நீக்கி போடும்படியாக ஆண்டவர் நினைத்தருளினார். மூன்றாவதாக அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும்படி ஆண்டவர் நினைத்தருளினார். அல்லேலூயா. அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் தவித்துக் கொண்டிருந்தார்கள். அவருடைய வாழ்க்கையே கசப்பானது என்று சொல்லி 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அங்க என்ன பார்க்கிறோம் பாருங்க. இஸ்ரவேல் புத்திரர் 13ஆம் வசனத்திலே எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். 14ஆம் வசனத்துல ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். ஜீவன் அப்படியாச்சா கசப்பு, என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற அளவுக்கு கசந்து போயிட்டான். ஆனா கர்த்தர் அவர்களை நினைத்தருளினார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில சில நேரத்துல ஒரு கசப்பு வரலாம். வாழ்ந்து என்னத்துக்கு சம்பாதிச்சு என்னத்தை கண்டோம் அப்படின்னு சொல்லி கூட நினைக்கலாம். ஆனா கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலை ஆண்டவர் தருவார். அல்லேலூயா. அடிமைத்தனத்துல இருப்பது தேவ சித்தம் அல்ல. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு சில சிறையிருப்புகள் இருக்கலாம். இன்றைக்கு சரீரத்திலே, பொருளாதாரத்திலே சிறையிருப்புகள், கட்டுகள், அடிமைத்தனங்கள் இருக்கலாம். ஆனா கர்த்தர் அதை மாற்றி போடுவதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். The Lord remembered. ஆண்டவர் நம்மை நினைத்தருளுகிற தேவன். சங்கீதம் 115:12 சொல்கிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
நம்மேலே நினைவாக இருக்கிற கர்த்தர் அவர். ஆகவே மூன்று சம்பவங்களை சொன்னேன். மூன்று முக்கியமான காரியங்கள். ஒன்று, கர்த்தர் நோவாவை நினைத்தருளி ஒரு புதிய ஆரம்பத்தை கர்த்தர் கொடுத்தார். இரண்டாவதாக ராகேலையும் அன்னாளையும் கர்த்தர் நினைத்தருளி அவருடைய நிந்தையை கர்த்தர் மாற்றி போட்டார். அல்லேலூயா. அவருடைய விண்ணப்பத்துக்கு ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். மூன்றாவதாக அடிமைத்தனத்திலே தவித்துக் கொண்டிருந்த அவருடைய வாழ்க்கையிலே அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் நினைத்தருளி கொடுத்தார். அல்லேலூயா. இந்த மூன்று சூழ்நிலைகளும் இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிற காரியம், கர்த்தர் உங்களை நினைத்தருளுவார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை நினைத்தருளுவார். மறந்துவிட்டு நினைக்கிற ஆண்டவர் அல்ல, உங்களுடைய ஜெபங்களை கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறார். அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, உன்னுடைய கண்ணீரை துருத்தியிலே வைத்திருக்கிறேன். ஆண்டவர் இத்தனை கண்ணீர்கள் ஆயிற்று, ஆண்டவர் கணக்குல வச்சிருக்கிறார். அல்லேலூயா. 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் சொல்கிறது, உன் அலைச்சல்களை அறிந்திருக்கிறேன், உன் கண்ணீரை துருத்தியிலே வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்முடைய பிரயாசங்கள், நம்முடைய கண்ணீர்கள், அவரை நேசிக்கிற அந்த நேசம், அவர் மேல் இருக்கிற நம்பிக்கை, எல்லாவற்றையும் ஆண்டவர் நினைவாயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் மறந்து விடுவதற்கு அநீதி உள்ள தேவன் அல்ல என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம், அவர் மேல நம்பிக்கையா இருக்க வேண்டும், அவரை பற்றி கொள்ள வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும், அவரை சேவிக்க வேண்டும். அதை செய்வோம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்காக அவர் அற்புதங்களை செய்வார். நம்ம எல்லாரும் எழும்பி நிற்போமா? நம்ம எல்லாரும் எழும்பி நிற்போம்.